அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள்.
அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல்.
குறள் எண் 102.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த்.
திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல். அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல். குறள் எண் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மாணப் பெரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மாணப் பெரிது. தெளிவுரை: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிக பெரியதாகும். உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிக பெரியதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 103வது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.